இன்னையிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு தான் நானே என் ஹஸ்பண்டும் முடிவெடுத்தோம். ஸோ காலையில் ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபி போட்டு குடித்தோம். போன வருஷம் வந்து நான் என் ஹஸ்பண்டை வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக ஆறு நாள் சஷ்டி விரதம் இருந்தேன். கண்டிப்பாக ஆறு நாள் இருந்தேன். பட்டு உடனே அந்த வருஷத்தில் இப்போ நானும் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஆறு நாள் இருக்கலான்னு பார்த்தா இல்லை வேணாம் நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம் முருகனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம்னு சொன்னோம். அந்த சஷ்டி விரதம் இருந்தேன்னு சொன்னேன்ல, நாங்கள் நாங்கள் லவ் மேரேஜ் தான். எங்கள் வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. எயிட் இயர்ஸ் லவ் எங்களோடது. பட் எங்கள் வீட்டு பக்கம் அக்செப்டே பண்ணிக்கல. அதனால நான் வந்து சஷ்டி விரதம் இருந்தேன் லாஸ்ட் இயர். எனக்கு நான் அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த சஷ்டியில் தான் எல்லாமே நடந்தது. எனக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்ததும் சஷ்டியில் தான் வந்தாங்க, நிச்சயம் பண்ணதும் சஷ்டியில் தான் ஆச்சு, தாலி பெருக்கி போட்டதும் சஷ்டியில் தான் ஆச்சு. அதனால எனக்கு வந்து முருகனை ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே இந்த தவணை நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே என் ஹஸ்பண்டும் முடிவு பண்ணிட்டோம். திடீர்னு பிளான் பண்ணதுனால நாங்கள் எதுவுமே வீடு எதுவுமே துடைக்கல. அதனால காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சிம்பிளாக பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி வச்சுட்டு ஆப்பம் தான் சுட்டிருந்தேன், அவ்வளோதான். சாமியெல்லாம் கும்பிட்டு இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக வந்து நான் பொங்கல் செஞ்சுருந்தேன். அது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பட் அது நெய்யே இல்லை, லாஸ்ட் மினிட்ல தான் நெய் இல்லைன்னே தெரிஞ்சிச்சு. ஆனால் டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லா வந்திருந்தது. நாற்பத்தெட்டு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னால் நெய்வேத்தியம் பண்ண முடியுதான்னு தெரியல. பட் நான் நாற்பத்தெட்டு நாளும் கண்டிப்பாக வந்து நான் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணுவேன். அதை டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக்.